அப்புறம் இப்போ ஜாதகத்தில் வந்து இப்போ ஏழரை சனிலாம் இருக்குல்ல, அதோடைய தாக்கம் குறையிறதுக்கு மலர் மருந்தில் மருந்து இருக்காம்மா?
ஏழரை சனி இருந்தாலும், 9.75 சனி இருந்தாலும், 10.25 சனி இருந்தாலும், எத்தனை விதமான சனிகள் இருந்தாலும் அது என் மனதை பாதிக்காத வரை அது என்னை பெரிய அளவில் பாதிக்காது. எனக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு தெரியாமலேயே நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது என்னை பெருசாக பாதிக்காது. ஆனால் நான் தினமும் இந்த நாள் எப்படி அப்படின்னு பார்த்து ஏழரை சனியினுடைய பாதிப்பு எனக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடும், அப்போ ஏழரை சனி இருந்தால் காலில் அடிபடும் அப்படின்னு நான் மனசில் அதை பதிய வச்சுட்டேன் அப்படின்னா நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நம்மளுடைய சித்தர்கள் சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ்வு. சித்தர்களின் தலையாய சித்தரான அகத்தியரே சொல்கிறாரு, அகமது மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், வாயுவை உயர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்முடைய மனது எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா ஏழரை சனியெல்லாம் மிகவும் நமக்கு நல்ல கிரகங்கள் தான். சரிங்களா? ஏன்னா ஏழரை சனி அவர் தர்மம், நாம் என்ன செஞ்சோமோ அதற்கான பலனை கொடுக்குறவர் தான் அவர். நிச்சயமாக அவர் நல்லதையே செய்வார். வாழ்த்துகள்.